ஒரு கருத்தரங்கம், முழுக்க முழுக்க சுற்றுச்சூழல் வளர்ச்சியை பற்றிய ஒரு கருத்தரங்கம். அந்த கருத்தரங்கத்தில் நான் வந்து ஒரு இன்டர்வியூ மாதிரி, அந்த அதாவது ஒரு ரெண்டு பேர் பேசுவாங்களே, ஒருத்தவங்க கேள்வி கேட்பாங்க, எனக்கு பதில் சொல்லுவாங்க, அப்படிப்பட்ட ஒரு இன்டர்வியூ நிகழ்ச்சி நடந்தது. அதை என்னை என்னை வந்து அந்த இன்டர்வியூ செய்தது, அந்த பேட்டி எடுத்தது யாருன்னு பார்த்தா பர்கா தத் அப்படின்ற ஒரு ஊடகவியலாளர். அந்த அம்மா எப்படின்னா அகிலம் முழுக்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்களை, அதாவது ஒரு பிரசிடென்ட்டு, வெளிநாட்டிலேருந்து அந்த குடியரசுத் தலைவர் வந்து வருவாங்க, வெளிநாட்டிலேருந்து ஒரு அதிபர் வருவாங்க, அவங்களெல்லாம் பேட்டி எடுப்பாங்க. அதே போல் அவங்க ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் மருத்துவர் அன்புமணி ramadoss அவர்களை அவர் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது பேட்டி எடுத்திருக்கிறாங்க. அவங்க நேற்று என்ன பேட்டி எடுத்தாங்க அந்த நிகழ்ச்சியில். அவ்வளோ பெரிய ஊடகவியலாளர், அவங்க என்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. நிறைய கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டு இருந்தேன். அப்போ ஏதோ ஒரு பேச்சு வந்தது. அப்போ நான் Dharmapuri பற்றி, எனக்கு எங்கே போனாலும் Dharmapuri பற்றி சொல்லாமல் இருந்ததே கிடையாது. My favourite அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் நான். அதான் என் மனதுக்கு இனிய என்னுடைய மாவட்டம், என்னுடைய Dharmapuri மாவட்டம் அப்படின்னு நான் சொன்னேன். நான் என் மனதுக்கு இனிய அந்த மக்களை இன்று மறுபடி பார்த்ததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அதுவும் இன்னைக்கு நம்முடைய அன்பு தம்பி, அன்பு சகோதரர் பி வி செந்தில் அவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சிருந்தார். எல்லா அனைத்து நிர்வாகிகளும் இன்னைக்கு வந்து அந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஒரு பகுதிக்கு வந்தால் அந்த பகுதி மட்டும்தான், அங்கே இருக்க ஒன்றிய பொறுப்பாளர்களையும் மாவட்ட செயலாளர் மட்டும்தான் பார்த்துருப்பேன். ஆனால் நீங்கள் எல்லாரையும் இன்னைக்கு ஒரு திருமண விழா மாதிரி கூட்டி வச்சு அவர்களையெல்லாம் பார்ப்பதற்கு எனக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த புத்தகத்தை எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடியே எனக்கு வந்து ஒரு ஜெராக்ஸ் காப்பி மாதிரி கொடுத்துருந்தாரு. அதை நான் படித்தேன். படிச்சுட்டு அந்த புத்தகத்துக்கு முக முக முகப்புரை வந்து நம்மளுடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான் எழுதி கொடுத்துருந்தாரு. ஏன்னா அந்த புத்தகத்தில் பார்க்கும்போது இப்போ இப்போ நான் முழுக்க முடிச்சதை பார்க்குறேன். அப்போ நான் அந்த புத்தகத்தில் ஒரு ஒரு சின்ன சின்ன சாப்டர்ஸாக பார்க்குறேன். அதில் அவர் இப்போ எல்லாருமே ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. அவர் எவ்வளோ சின்ன வயசில் வந்தார், அவர் வந்து அரைக்கால் சட்டை போட்டு கொண்டு வர வந்து இந்த இந்த கட்சியில் இணைஞ்சு இந்த இயக்கத்தில் இணைஞ்சு சமுதாய பணி இயக்க பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கார் என்ற விஷயங்களை எல்லாருமே பதிவு செய்தாங்க. ஆனால் அந்த புத்தகத்தில் நான் பார்க்கறது என்னன்னா, தன்னுடைய வாழ்க்கையை எழுதும் பொழுது அப்பப்போ அந்த காலகட்டத்தில் நம்மளுடைய இயக்கத்திலையும் நம்மளுடைய வன்னியர் சங்க போராட்டங்களிலும் நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியில் நடத்தப்பட்ட போராட்டங்களெல்லாம் ஒன்னொன்னு சேர்த்து வச்சு தான் எழுதியிருக்கிறார். அது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா நம்மளே வாழ்க்கை வரலாறு எழுதுமா நான் இதுக்கு போனேன் அதுக்கு போனேன் அப்படின்னு இல்லாம நம்மளுடைய அந்த டைம் லைன் ரொம்ப அழகா வருது. எப்படின்னா, இந்த வருடத்துல இந்த நிகழ்ச்சி நடந்தது பாட்டாளி மக்கள் கட்சியில, இந்த வருடத்துல இந்த போராட்டம் வன்னியர் சங்கத்துல நடந்தது அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் அந்த புத்தகத்துல வரிசையா பதிவு பண்ணிக்கிட்டு வர்றார். அது ரொம்ப அழகான விஷயம். அந்த அது ரொம்ப எப்படின்னா போரும் அடிக்காது. நீங்க வந்து இந்த போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நடந்தது, இந்த ஒரு இந்த ஒரு கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல நடந்தது அப்படின்னா நம்மளால அதை படிக்க முடியாது. ஆனா அவருடைய வாழ்க்கையும் சேர்த்து, அதனால அப்ப எப்படி அவர் போனாரு, எப்படி அதுக்காக செலவு செய்து அதை நிகழ்ச்சியை போய் கலந்து கொண்டார் என்ற விஷயத்துல சுவையாக, அதே சமயம் அந்த அந்த வரலாற்று நிகழ்வுகளை ஒரு ஒரு பக்கத்திலையும் பதிவு பண்ணியிருக்கிறீங்க. நீங்க மிகப்பெரிய விஷயத்தை செய்திருக்கிறீர்கள். அது வந்து நிஜமாவே பாராட்டணும். ஏன்னா இந்த வரலாற்று நிகழ்வுகளை நம்ம கதையா சொல்றோம். ஒரு ஒரு விஷயத்தை நம்ம கதையா சொல்லும்போது தான் பசங்களுக்கு எடுபடும். நம்ம வந்து நாங்கள் அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம்னா உட்காந்து கேட்க மாட்டாங்க. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையோடு சேர்த்து நீங்க சொல்லும்பொழுது அது சுவைப்பட எழுதியிருக்கிறீர்கள். ஆஹ் நம்முடைய அன்பு சக்தியம்மா அவங்க சொன்ன மாதிரி எல்லாரும் மேடையில் இருக்க எல்லாரும் இதே போல ஒரு திரும்பி பார்க்கிறேன் புத்தகத்தை எழுதணும். ஏன்னா அவ்வளோ கதை இருக்கு, அவ்வளோ விஷயங்கள் இருக்கு, அவ்வளோ தியாகம் செய்திருக்கிறீர்கள், அவ்வளோ ஊருக்கு போயிருக்கிறீங்க, எத்தனையோ ஆயிரம் கிராமங்களுக்கு போய் கொசுக்கடியிலையும் கோவில்ல எல்லாம் படுத்துட்டு இருந்தேன்னு சொல்லுவாங்க. நை இரவுலமா நம்ம கோவில் படுக்கிறதுக்கெல்லாம் இடம் இருக்காது, நாங்கள் கிராமத்துல போய் பேசுவோம். அந்த கோவில்ல எப்படியோ ஒரு இடத்துல அங்கே படுத்துக்குவோம், காலையில போய் திருப்பி பேசுவோம், டீ குடிக்க கூட காசு இருக்காது, மேடையெல்லாம் போட மாட்டாங்க, பந்தெல்லாம் போட மாட்டாங்க. ஆனால் ஒரு ஒரு கிராம மக்களையும் போய் சந்திச்சு நாங்கள் பேசுவோம்னு சொல்றாங்க. அதையெல்லாம் அம்மா நீங்க பதிவு பண்ணணும். சக்தி அம்மா எங்க இருக்கிறீங்க? ஆ பதிவு பண்றீங்களா? எழுதுறீங்களா? எழுதுறீங்களா? புக்கா எழுதணும் நீங்க. ஆமா, அவ்வளோ விஷயம் இருக்குது, எல்லாரும் எழுதணும். முன்னாடி இருக்கவங்கள அவ்வளோ பேர் பார்க்குறா, எல்லாரும் எழுதணும். அந்த மாதிரி ஒரு அதுக்கு வந்து ஒரு உந்துதலா ஒரு இன்ஸ்பிரேஷனா நம்முடைய அன்பு சகோதரர் பி வி செந்தில் அவர்கள் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கார். அவர் நமக்கு வந்து அது அவருடைய வாழ்க்கை பற்றியும் அவர் இயக்கத்தை பற்றியும் இந்த புத்தகத்துல பதிவு பண்ணியிருப்பது நமக்கெல்லாம் ஒரு உந்து சக்தி. நாமும் அந்த மாதிரி ஒரு புத்தகம் எழுத வேண்டும், யாரையா வச்சியாவது எழுதணும் அப்படின்னு நினைச்சு கண்டிப்பாக பதிவு செய்யுங்கள். இதெல்லாம் வரலாற்று பதிவு. இதையெல்லாம் அப்புறம் பின்ன பிற்காலத்துல நம்ம பசங்க படிப்பாங்க. இல்லை அந்த போராட்டத்தை பத்தி எல்லாம் அவங்களுக்கு தெரியாமையே போயிடும். தெரியுமா தெரியாதா?
சொன்னா தானே தெரியும். நமக்கு யாருக்கா நேரம் இருக்கா போய் சொல்றதுக்கு? நான் போய் இதெல்லாம் பண்ண அதெல்லாம் பண்ணேன்னு எதுவுமே கிடையாது, நேரமே கிடையாது. உங்களுக்கெல்லாம் இயக்க பணியும் கட்சி பணி செய்யறதுக்கு தான் நேரம் இருக்கிறது. அதனால இதை பற்றி ஏதாவது ஒரு சமயம் உட்காந்து ஒரு ரெண்டு வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, உட்காந்து இதையெல்லாம் ஒரு சின்ன புத்தகமாக பதிவு பண்ணி உங்களுடைய புகைப்படங்களை எல்லாம் அதில் போடுங்க. எத்தனையோ புகைப்படங்கள் இருக்கும், இருக்கா எல்லார்கிட்டயோ? ஆர்கைவ்ஸ் மாதிரி பழைய புகைப்படங்கள், அப்புறம் வந்து பேப்பர்ல வந்திருக்கும் பேப்பர் கட்டிங், இதையெல்லாம் எடுத்து போட்டு ஒரு புத்தகம், அது ஒரு ஐம்பது பக்கம் கூட இருக்கட்டும், ஆனால் அதையெல்லாம் நீங்கள் பதிவு செய்யுங்கள். அதெல்லாம் மிகப்பெரிய வரலாற்று ஆவணம். நம்ம குழந்தைங்களுக்கு இதெல்லாம் எடுத்து சொல்லணும்னா இந்த மாதிரி புத்தகங்கள் ரொம்ப தேவை. அதற்காக நீங்கள் இந்த மாதிரி ஒரு புத்தகங்களை எழுதிய உங்களுக்கு என் மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய மனைவி அமுதாவுக்கும் எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏம்மா நீங்கள் ஒரு புத்தகம் எழுதுங்கம்மா, எப்படிலாம் கஷ்டப்பட்டீங்க? ஏன்னா ஒரு இயக்கத்தில் இருக்கும் பொழுது அந்த மனைவி தான் ஒரு எப்படி சொல்றது, அவங்க சும்மா கம்முன்னு இருந்தால் தான் ஒருத்தர் இவ்வளோ தூரம் வேலை செய்ய முடியும் இல்லையா? தொந்தரவு கொடுத்துருந்தா செய்ய முடியாது. அதை விட கடினமான விஷயம் மகளிராக பொறுப்பு வ வகித்து கொண்டிருக்க இந்த மகளிர்லாம் அவங்க வேலை இன்னும் கஷ்டம் இல்லையா? இன்னும் பெரிய கஷ்டம். வீட்டில் இருந்து நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்றது வேற விஷயம், மகளிரா ஒரு கட்சி பணி செய்வது அதை விட பெரிய கடினம். அதையெல்லாம் போட்டோலாம் இருந்தால் போட்டு போட்டோவையாவது போட்டு ஒரு புக்கை போடுங்கம்மா. நீங்கள் எல்லாரும் எல்லா ஃபோட்டோவில் இருப்பீங்களா இல்லையா? எத்தனையோ போராட்டங்களை கலந்துருப்பீங்க, ஐயா கூட்டின மீட்டிங்லாம் போயிருப்பீங்க. அப்போ அந்த அந்த ஃபோட்டோங்களெல்லாம் எடுத்து ஒரு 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 புத்தகமாக போடுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வரலாற்று ஆவணம். அதனால தான் நான் சொல்லுவேன், ஆம்பளைங்களாவது வரலாறு திரும்பி பார்க்கிறேன் வரலாறுலாம் எழுதுறாங்க, நமக்கெல்லாம் யார் எழுதுவாங்க அப்படின்ட்டு. பெண்களுக்கும் திரும்பி பார்க்கிறேன் என்ற வரலாறு இருக்கிறது, எழுதியே ஆக வேண்டும். எழுதுறீங்களா? கண்டிப்பாக செய்யுங்கள். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை எப்படி ஆயிடுதுன்னா, வீடு மட்டுமல்ல, இயக்கப்பணி, சமுதாய பணி, இதையோட சேர்ந்து தான் உங்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. உங்களுடைய உடல் நலன், மனநலன் ரொம்ப முக்கியம். இப்போ இங்கே இங்கே வந்திருக்கீங்க எல்லாரும், எல்லாருக்கும் ஏதாவது ஒரு ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கா இல்லையா? சுகர் யாருக்கெல்லாம் இருக்குது? எல்லாருக்கும் இருக்கா? கையே தூக்கல, ரெண்டு பேர் தான் தூக்குறாங்க. மேடையில் உட்காந்துருக்கோம் அனைவருக்குமே நிறைய சுகர் இருக்குதா? கீழே கீழே உட்காந்துருக்கோம் கொஞ்சம் பேர் தான் சுகர் இருக்குதா போல இருக்கு. ஆனா நீங்க எல்லாம் உங்க வீட்டம்மா சுகர் செக் பண்ணியிருக்கீங்களா? ஆ, உங்களோட அதிகமா இருக்கும். ஏன்னா நீங்களாவது வெளியில வந்து உங்களுடைய எப்படி சொல்றது, உங்களுடைய கஷ்டங்களையோ உங்களுடைய மன உளைச்சல்களை வெளியில சொல்லிப்பீங்க. ஆனா வீட்டில் இருக்க உங்களுடைய உடல் நலனை கவனிப்பதில் அத்தனை ஆர்வம் யாரும் காட்டவில்லை. யாராவது காமிச்சு கூட்டின்னு போய் காட்டியிருக்கீங்களா மருத்துவமனைக்கு? வெரி குட், அவர் ஒரு கயிறு தூக்குறார். மனைவிக்கு. ஆமா, அது கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஏனால் நான் ஆனால் நிறைய விஷயங்களை நான் இன்றைக்கு பார்க்கிறேன். நிறைய நம்மளுடைய நான் நம்ம சமுதாயத்தில் நம்மளுடைய எவ்வளோ வேலை இருந்தாலும் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை நான் முதல்ல கூட்டுமே காட்டுறேன். அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அம்மாவுக்கு ஒன்றுனா துடிச்சு போயிடுறாங்க. அவர்களுடைய மகன்களாக இருக்கட்டும், முதல் வேலை அம்மாவை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க. அது பெரிய விஷயம், அதை நான் பார்க்குறேன். அதே போல் குழந்தை, பொன் குழந்தையா இருந்தால் இன்னும் அவங்களுடைய ம மகள்களாக யாராவது இருந்துட்டாங்கன்னா அப்படி பார்த்துக்கிறாங்க. ஐயோ என் பொண்ணு என் பொண்ணு என் பொண்ணு, பொண்ணுக்கு படிப்பா, கடன் வாங்கியாவது படிக்க வைப்பேன், கடன் வாங்கியாவது அவங்க கேட்குற ஹாஸ்டலில் போய் சேர்க்கணும். இன்னைக்கு எந்த பொண்ணுமே அந்த ஊரில் படிக்க மாட்டேன்றாங்க, எல்லாம் வெளியூரில் தான் படிப்பேன்றாங்க இல்லையா? வெளியூரில் இருக்கிற கல்லூரியில் தான் நான் படிப்பேன், அங்கே போய் தான் ஹாஸ்டலில் சேர்ந்து படிப்பேன், எனக்கு படிப்பு வேணும்னு கேட்குறாங்க பெண் குழந்தைகள். அவர்களுக்கு அப்போ அந்த அப்பாங்க வந்து கடன் வாங்கியாவது அந்த விஷயங்களை செய்கிறார்கள். முன்னாடி திருமணத்துக்கு தான் கடன் வாங்குவாங்க, இப்போ படிப்புக்கு கடன் வாங்கியாவது தன் பெண் குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அப்பாக்களை பார்க்கிறேன். நான் எல்லா ஊர்லேயும் பார்க்குறேன். நம்ம அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயமாக ஒரு அதை நான் பார்க்கிறேன். அதே போல உடல் நலனை பாதுகாப்பதில் மட்டும் மனநலனையும் பாதுகாக்கணும். இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே மன உளைச்சல் என்பதற்கு கோவிட்ல எப்படி இருந்தது? கோவிட்ல எங்க போயிருந்தோம்? மன உளைச்சல் மன உளைச்சல் எங்கேயுமே போக முடியாது. கட்சி கூட்டங்களுக்கு போக முடியாது, சொந்தக்காரங்க நிகழ்வுகளுக்கு போக முடியாது, எதுக்குமே போக முடியாது, கோவிலுக்கு கூட போக முடியல இல்லையா? கோவிலுக்கு கூட போக முடியாத ஒரு நிலைமை. ஆனாலும் அந்த சமயத்துல வந்து மகளிர் தான் அந்த குடும்பத்தை காப்பாத்தினாங்க இல்லையா? அவங்க மட்டும் இல்லைன்னா கோவிட்ல என்ன ஆயிருக்கும்னு தெரியவே தெரியாது. அப்படிப்பட்ட மனநலன் பேசணும். பேசுறதுக்கு உங்களுக்குலாம் டைம் இருக்கா வீட்டில்? அரசாங்கம் இல்லவே இல்லைங்கிறார். எங்க எங்க வன்னிய மலர் உங்களை தான் கேட்கணும், பேசுறதுக்கு டைம் இருக்கா அவருக்கும் உங்களுக்கும்? இல்லையா? அதே மாதிரிதான் எல்லாருக்குமே அந்த அளவுக்கு அவ்வளோ உழைப்பு, அவ்வளவு தியாகம், அந்த அளவுக்கு ஓட்டம், ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய இயக்கத்திலையும் சரி, நம்முடைய சமுதாயத்திலையும் சரி, ஏதாவது ஒரு வேலைக்கு நீங்கள் செய் சென்று கொண்டே இருக்கிறீர்கள். அவ்வளோ பேரை உழைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்கள் உடல்நலன் ரொம்ப முக்கியம், உங்களுடைய மனநலன் அதை விட முக்கியம். உங்கள் வீட்டில் இல்லத்தில் இருக்கக்கூடிய மனைவி, குழந்தைகள், பெரியவங்களுடைய உடல் நலன், மனநலன் மிக மிக முக்கியம். இதை மனதில் வைத்துக்கொள்ளுங்க. இதெல்லாம் நல்லா இருந்தாதான் நம்ம சமுதாயத்துக்கு நம்ம ஏதாவது செய்ய முடியும் இல்லையா? அதனால தான் என்ன என்கிட்ட எனக்கு ஃபோன் பண்ணுறவங்களே இப்போ என்ன கேட்குறாங்க, ஐயா என்ன சின்னையா இவ்வளோ ஒல்லியா போயிட்டாரு, நல்லாவே கவனிக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. சரியா சாப்பாடு போட மாட்டீங்களா? நான் நல்லா தான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இருந்தாலும் அவர் நடைப்பயணம்லாம் மேற்கொள்வதால் அவர் கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கிறார், நடைப்பயணம் போகிறார். அப்போ வந்து நீங்கள் ஆ போறாரு, என்ன ரெண்டு ட்ரிப்பு போயிட்டார் இல்லையா?
நடைப்பயணம் போவதாலும் நிறைய விஷயங்களால உடம்பு வந்து அந்த ஃபிட்னஸாக இருக்கணும் இல்லையா, ரொம்ப இது. அதனால அதுக்காகவும் அவருடைய உடல் நலத்துக்காகவும் நிறைய விஷயங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார். அதனால அந்த உடல் நலனை பேணி பாதுகாப்பதில் எல்லோரும் நீங்க தீவிரமா இருக்கணும். அதை முதல்ல நீங்க செய்து கொள்ளுங்கள். அதே போல் நம்ம குழந்தைகள், இன்னைக்கு நம்ம வாழ்க்கை வாழ்கின்ற வாழ்க்கை யாருக்காக? நம் பசங்களுக்கு தானே. இன்னைக்கு நம்ம இடஒதுக்கீடு கேட்குறோம்னா யாருக்காக கேட்குறோம்? நம்மளுடைய பிள்ளைகள் நல்லா படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்பதற்காக இடஒதுக்கீடு, தனி இடஒதுக்கீடு வேண்டும். இல்லை சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எல்லா குழந்தைகளுக்கும் அவங்களுக்கான உரிமையை கொடுங்க. எல்லா குழந்தைகளுக்கும் இடஒதுக்கீடு கிடைக்கணும், அவர்களுக்கான உரிமையை அவர்கள் பெற வேண்டும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இவ்வளோ பெரிய போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டு இருக்கின்றோம். அப்ப அந்த குழந்தைங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கணும்? இன்று மதுவாலும் போதையாலும் எங்க போனாலும், சென்னை மட்டுமல்ல எல்லா நகரங்களிலும், நான் இந்த பகுதியில தேர்தல் போது போகாத ஊர்களே கிடையாது. சாயங்காலம் ஆறு மணி ஏழு மணினா போதையில் தள்ளாடும் ஒரு இளைஞர்களை நான் பார்க்கும்போது அப்படியே மனசெல்லாம் வலிக்கும். ஐயோ, இந்த தலைமுறை இப்படி போகுதே, நம்ம கண் எதிர்க்க நம்ம குழந்தைங்க எப்படி இந்த பையனுக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்லாம் பயமா இருக்கும் பார்க்கும்பொழுது. ஏன்னா அப்படியே சின்ன பசங்க, அவங்க ஒன்று பள்ளிக்கூடம் முடிச்சிருப்பாங்க, இல்லை கல்லூரிக்கு போக வேண்டிய பசங்களா இருப்பாங்க. ஆனால் அப்படியே கண்ணெல்லாம் செவந்து போய் பயங்கரமா வருவாங்க. பார்க்கவே பயமா இருக்கும். என்ன பயமா இருக்கும்னா பரிதாபமா இருக்கும். ஒரு தலைமுறையே குடிக்கு அடிமையாக விட்டது. அதை விட மோசம் போதை. அவங்க போதையில இருக்காங்கன்னு கண்டே பிடிக்க முடியாது. கண்டுபிடிக்க முடியுமா? ஏன்னா குடிச்சாலாவது அந்த நாற்றம் வரும், கண்ணு செவந்து போகும், தள்ளாடிட்டு வருவாங்க. போதையில எதுவுமே தெரிய மாட்டேங்குது. கஞ்சா அபின் போன்ற அந்த அந்த ஏதோ மாத்திரையெல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் பக்கத்திலே கிடைக்குது, அருகாமையில் கிடைக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்படி இருக்கும்பொழுது நம் குழந்தைகளை எப்படி நம்ம பாதுகாப்போம்? அதனாலதான் நிறைய விஷயங்களுக்கு வீட்டில் நாம ஜாக்கிரதையா இருக்கணும். இயக்க பணிகளை தாண்டி, உங்களுடைய கட்சி பணிகளையும் தாண்டி, உங்களுடைய சங்க பணிகளையும் தாண்டி, இயக்க பணி சமுதாய பணிகளையும் தாண்டி வீட்டில் இருக்கிற குழந்தைகளை கண்ணும் கருத்துமாக நம்ம பார்க்க வேண்டும். ஏன்னா அந்த குழந்தைகளுடைய பாதுகாப்பு, பெண்கள் பாதுகாப்பு மட்டும், பெண்களுடைய பாதுகாப்பு மட்டுமில்ல, குழந்தைகளுடைய பாதுகாப்பையும் அம்மாவாகிய நம்ம தான் உறுதி செய்யணும். அதே போல தந்தைமார்களும் உறுதி செய்ய வேண்டும். நீங்க அவங்க சமூக வலைதளத்துல எப்படி பயணிக்கிறாங்க, யாரோட பேசுறாங்க, அவர்களுடைய நண்பர்கள் யாரு, வீட்டுக்கு எப்ப வராங்க, நீங்க பெண்களுக்கு விதிக்கக்கூடிய அதே கட்டுப்பாடுகளை உங்கள் மகன்களுக்கும் விதியுங்கள். ஆறு மணிக்கு பொண்ணு வீட்டுக்கு வரணும்னா பையனும் அதே மாதிரி தான், அவனை சுத்தலாம் அப்படின்றதுக்கெல்லாம் அர்த்தம் கிடையாது. ரெண்டு பேருக்கும் ஒரே கட்டுப்பாடு. இவ இந்த பொண்ணுக்கு நீங்க சமைக்க கற்றுக் கொடுத்தீங்கன்னா பையனுக்கும் கற்றுக் கொடுங்க, தப்பே கிடையாது. இன்னைக்கு எல்லாம் வெளியூர்ல போய் படிக்கிறாங்க, எல்லாருமே எல்லாம் செய்கிறாங்க. அவர்களுக்கு வண்டி ஓட்ட கற்றுக் கொடுத்தால் பெண்களுக்கும் வண்டி ஓட்ட கற்றுக் கொடுங்கள். எல்லாமே எது எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் பெண்களையும் ஆண் குழந்தைகளையும் நீங்க வளர்க்க வேண்டும். அதற்கு முதல்ல நீங்க நல்லா இருக்கணும். அதற்காக தான் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் போதை மது ஒழிப்புக்காக இன்னைக்கு நம்ம பேசிக்கொண்டே இருக்கிறோம். வேற யாருமே பேசுறது இல்லை. போதைக்காகவும் மது ஒழிப்புக்கு, லாட்ரி ஒழிப்பு போன்ற இத்தனை விஷயங்களும் ஒரே ஒருவர் கூட யாரும் பேசுவது கிடையாது. நம்ம நம்மளுடைய இயக்கத்தில் மட்டும்தான் நம்ம பேசிக்கொண்டிருக்கிறோம். ஐயா அப்படிதான் நம்மளை வழி நடத்தியிருக்கிறார், அப்படிதான் நம்ம பேசிக்கொண்டிருக்கிறோம். மருத்துவர் அன்புமணி அவர்கள் எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ அறிக்கைகள், எத்தனையோ முறை எல்லாரையும் போய் பார்க்கிறார் இந்த போதை ஒழிப்புக்காக. இந்த விஷயங்கள்லாம் நம்ம கையில் எடுத்து செல்ல வேண்டும். நம் குழந்தைகளுக்காக தான் நம்ம இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். முன்னாடியா வாத்தியாருங்கெல்லாம் அடிப்பாங்க. இன்னைக்கு நம்ம வாத்தியாருங்க கையே வைக்கக்கூடாதுன்றோம், கரெக்டா? வாத்தியாருங்க படிக்கிறதோ படிப்பு சொல்லி கொடுப்பதோடு நிறுத்தி கொள்ளுங்கள், நீங்க வந்து குழந்தைங்களை கை வைக்க கூடாதுன்றோம். அப்ப அப்ப வா அங்க பள்ளிக்கூடத்துலேயே அவங்கள திருத்துவதற்கு ஆள் கிடையாது இல்லையா? முன்னாடிலாம் வெளுத்து வாங்குவாங்க, கம்பு கிம்புலாம் வச்சு பயப்படுவாங்க பசங்க. இப்ப அவங்களெல்லாம் நீங்க தொடக்கூடாது, வெறும் படிப்பதோடு நிறுத்திக்கலாம். அப்புறம் அவங்க வாத்தியார்கள் எப்படி கற்றுக் கொடுப்பாங்க? கட்டுப்பாடு, அந்த ஒரு ஒழுக்கமாக சொ சில விஷயங்களை வா ஆசிரியர்களால் தான் கற்றுக் கொடுக்க முடியும். அதையும் இப்போ நம்ம அவங்க கிட்ட இருந்து அந்த பவரையும் பிடுங்கிட்டோம். அவங்களால வெறும் படிப்பு மட்டும்தான் சொல்லி கொடுக்குறாங்க. படிப்பு மூலம் ஒழுக்கமும் தன்னம்பிக்கையும் துணிவும் எப்படி வரும்? படிப்பு அறிவு தான் வரும். தன்னம்பிக்கை வளர வேண்டும், துணிவு வளர வேண்டும், தைரியமா இருக்கணும், அதே சமயம் பாதுகாப்பா இருக்கணும், ஒழுக்கமாக வளர வேண்டும் என்றால் அதெல்லாம் வீட்டில் தான் சொல்லிக் கொடுக்கணும். அது நாம தான் சொல்லிக் கொடுக்க முடியும். நீங்க நிறைய தாய்மார்கள்லாம் வந்திருக்கிறீங்க. தாய்மார்களுக்கு மட்டும் இது அட்வைஸ் இல்லை, தாய் தந்தைமார்களுக்கும் இது அட்வைஸ் தான். ஒரு அறிவுரைன்னு சொல்ல மாட்டேன் நான். என்னுடைய வாழ்க்கை நாங்கள் எப்படி நம்ம நடந்துக்கிறோமோ அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் மனதில் வாங்கிக் கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலன், உங்கள் மனநலன், குழந்தைகளுடைய பாதுகாப்பு, குழந்தைகளுடைய ஒழுக்கம், இதெல்லாம் மிக முக்கியம். இதையெல்லாம் நல்லா வச்சுக்கோங்க. அப்பதான் பசங்க படிச்சா கூட நம்ம அவர்களுக்கான இடஒதுக்கீடு வாங்கி கொடுக்கும்போது நல்ல நல்ல பதவியில அவங்க போய் அமர்வார்கள் இல்லையா? எல்லாரும் என்ன பெரிய பதவிக்கு போனோம்னா அவர்களுக்கு படிப்பு மட்டும் போராது, அவர்களுக்கு ஒழுக்கமும் வேண்டும், நல்ல குணங்களும் வேண்டும். அப்படி இருந்தாதான் பெரிய பெரிய பதவிகளில் அவர்கள் போய் அமர முடியும். இந்த விஷயங்களெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். இன்னைக்கு உங்களை எல்லாம் பார்த்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. அதே போல இன்றைய நிகழ்வு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது. உங்களுடைய புத்தகம் எல்லோருக்கும் ஒரு உந்து சக்தியாக இருக்க வேண்டும். எல்லோருமே ஒரு புத்தகத்தை வெளியிட வேண்டும். நான் கூட ரெண்டு புக்கு வெளியிட்டேன், மூணாவது புக்கு வெளியிடணும். அதனால எனக்கு இப்போ அது ஆசை வந்துருச்சு, அதை முடிச்சு உடனே வெளியிடணும்னு. இதே போல நான் சொன்ன அந்த ஒரே ஒரு விஷயம்தான், எல்லாருடைய வாழ்க்கை வரலாறை எழுத முடியலனாலும் புகைப்படங்களையாவது தொகுத்து வெளியிடுங்கள் என்று கூறிக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு வழங்கிய அமுதா மற்றும் எங்களுடைய அன்பு சகோதரர் செந்தில் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
உட்காரு உட்காருங்க, முடியல, தயவு செஞ்சு முடிய உட்காருங்க. செந்தில் பேசுவாங்க.
நன்றி, வணக்கம்.